தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே உள்ள சிலோன் காலனி முத்துமாரியம்மன் கோவில் திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் ஒரு வாரம் விரதம் இருந்து பூக்குழி இறங்கினர். இந்நிலையில் பெண் பக்தர் ஒருவர் பூக்குழி இறங்கிய போது நிலை தடுமாறி தீயில் விழுந்துள்ளார். இதில் அவருக்கு லேசான தீக்காயம் ஏற்பட்டது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை தாலுகாவிற்குட்பட்ட கொசுவன் தாடிவயல் கிராமத்தைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் தினமும் கஞ்சா மற்றும் மது போதையில் வந்து அடிக்கடி தகராறில் ஈடுபட்டு தங்களை அச்சுறுத்தி வருவதாக ஆரவயல் காவல் நிலையத்தில் கிராம மக்கள் புகார் அளித்துள்ளனர். ஆனால் போலீசார் புகார் மீது நடவடிக்கை எடுக்காததால் நாளுக்கு நாள் அந்த இளைஞர்களின் அட்டகாசம் அதிகரித்து வருவதாக கூறி நள்ளிரவு 12 மணியளவில் கொசுவன் தாடிவயல் கிராம மக்கள் ஆரவயல் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல் ஆய்வாளர் விரைந்து நடவடிக்கை எடுப்பதாக கிராம மக்களிடம் உறுதியளித்ததன் பெயரில் அனைவரும் கலைந்து சென்றனர். சனிக்கிழமையான இன்று தூத்துக்குடி திரேஸ்புரம் நாட்டுப்படகு மீன்பிடி துறைமுகத்தில் மீன்களை வாங்க பொதுமக்கள் கூட்டம் காலை முதலே அலைமோதியது. விசைப்படகுகள் ஏற்கனவே கடலுக்கு செல்லாத நிலையில் கடலுக்கு சென்ற நாட்டுப்படகிலும் மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்டதால் மீன்களின் விலை கடுமையாக உயர்ந்து காணப்பட்டது. அதன்படி ஷீலா ஒரு கிலோ 1500 ரூபாய் வரையும், விலை மீன் கிலோ 600 ரூபாய் முதல் 650 ரூபாய் வரையும், ஊளி கிலோ 600 ரூபாய் வரையும், பாறை மீன் கிலோ 400 ரூபாய் வரையும் விற்பனையானது. சாலை மீன் முற்றிலும் வரத்து குறைவு காரணமாக ஒரு கூடை 3500 ரூபாய் வரை விற்பனையானது. கோடை வெயிலின் தாக்கம் காரணமாக மீன்களின் வரத்து குறைவாக காணப்படுவதாக மீனவர்கள் தெரிவித்தனர். மீன்களின் வரத்து குறைவாக காணப்பட்ட நிலையிலும் மீன்களுக்கு நல்ல விலை கிடைத்ததால் மீனவர்கள் ஓரளவு ஆறுதல் அடைந்தனர்.
இந்த காலங்கள் வந்து வெக்க காலங்கள், சுத்தரிக்கு வெயில் காரணமாக மீன் வரத்து எப்போதுமே கம்மியாக தான் இருக்கும். இன்னொன்று முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா, விசைப்படகுகள் 2 மாசம் அரசாங்கம் தடை விட்டதுனால கடலுக்கு போகாது. அதனால மீன் வரத்து கம்மியா இருக்கிறதுனால இவங்களோட மீன் விலைகள் அதிகமாக இருக்கிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மீன் வரத்து இல்லை. இவங்க மீன் பிரியர்கள் அந்த மீன் என்ன விலைனாலும் சாப்பிடணும் எங்களை எண்ணத்தோட இங்க வந்து மீன் வாங்குறாங்க. மீன் வரத்து கம்மியா இருக்கிறதுனால ஒரு சீலாவுடைய விலை இன்னைக்கு 1500 வரைக்கும் அசால்ட்டா போகுது. மீன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 600 ரூபா, 650 ரூபா, விலை மீன் 700 ரூபா வரைக்கும் போகுது. மீன் கம்மியாக ஆக ஆக விலை ஏற்றம் ஏறிக்கிட்டே தான் இருக்குது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகா கடமலைக்குண்டு கிராமத்தில் இருந்து வெள்ளிமலை செல்லும் சாலையில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது.
ஊருக்கு ஒதுக்குப்புறத்தில் செயல்படும் இந்த கடையில் 24 மணி நேரமும் திருட்டுத்தனமாக மதுபானங்கள் விற்பனை செய்யப்படுவதால் விவசாயிகள் மற்றும் கூலி வேலைக்கு செல்பவர்கள் மதுவிற்கு அடிமையாகி உள்ளதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டினர். மேலும் அரசின் விதிமுறையை மீறி 18 வயதிற்கு குறைவாக உள்ள சிறுவர்களுக்கும் மது விற்பனை செய்யப்படுவதாக கூறி கடமலைக்குண்டு, கரட்டுப்பட்டி கிராமங்களைச் சேர்ந்த பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கடமலைக்குண்டு காவலியத்தை முற்றுகையிட்டு காவல்துறையினரிடம் மது விற்பனை குறித்து புகார் மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கும்படி வலியுறுத்தினர். இது குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறையினர் உறுதியளித்ததைத் தொடர்ந்து அனைவரும் கலைந்து சென்றனர். தமிழகம் முழுவதும் பொதுமக்களை வெயில் வாட்டி வதைத்து வரும் நிலையில் தஞ்சாவூர் மாவட்டம் ஐயம்பேட்டை முஸ்லிம் பரிபாலன ஜமாத் சபை மற்றும் பாபநாசம் வட்டார ஜமாத்துல் உலாமா சார்பில் மழை வேண்டி சிறப்பு தொழுகை நடத்தப்பட்டது. அஞ்சுமன் பள்ளிவாசல் வளாகத்தில் அமைந்துள்ள அஞ்சுமன் சமூக பூங்காவில் நடத்தப்பட்ட சிறப்பு தொழுகையில் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் நூற்றுக்கணக்கான ஆண்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டு சிறப்பு பிரார்த்தனை செய்தனர்.
மழைக்காக நாங்கள் துவா வேண்டி ரொம்பவும் பிரார்த்தித்தோம். 105 110 டிகிரியை தாண்டிடுச்சு. வெப்ப நிலை வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்க ஒழிய குறையதான் தெரியல. இதனால பூமியில் உள்ள நிலத்தில் உள்ள தண்ணீரெல்லாம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வறண்டுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. அதனால இந்த வெயிலுடைய தாகத்தினால வந்து முதியோர்கள்லாம் வந்து ரொம்பவும் கஷ்டப்படுறாங்க. அதோடு இல்லாமல் வாயில்லா ஜீவன்கள் ரொம்பவும் கஷ்டப்படுதுங்கிறத நாங்கள் கண்ணால் பார்க்குறோம். ஆகையினால வந்து இதுக்கெல்லாம் ஒரு அரசாங்கம் ஒரு நல்ல ஏற்பாடுகளை செய்யும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
சென்னை திருவொற்றியூர் கடற்கரை தெரு பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் மற்றும் ஆனந்த் ஆகிய இரண்டு மாணவர்களும் ஒண்டிக்குப்பம் பகுதியில் கடலில் குளிக்க சென்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக ராட்சச அலையில் இருவரும் சிக்கிக் கொண்டனர். இதனைக் கண்டு அருகில் இருந்த பொதுமக்கள் கூச்சலிடவே கரையில் நின்று கொண்டிருந்த ஒண்டிக்குப்பத்தைச் சேர்ந்த மீனவர் முரளியுடன் இரண்டு மீனவர்களும் கடலில் இறங்கி காப்பாற்ற சென்றுள்ளனர். அப்போது மீனவர் முரளி கடல் அலையில் சிக்கி மூச்சு திணறல் ஏற்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து திருவொற்றியூர் போலீசார் உடலை கைப்பற்றி அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலில் சிக்கிக் கொண்ட மாணவர்கள் பத்திரமாக உயிருடன் கரை திரும்பிய நிலையில் அவர்களை காப்பாற்றுவதற்காக சென்ற மீனவர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே மேல மீனாட்சிபுரம் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசாமி ஸ்ரீ முத்தாளம்மன் கோவில் கோடை விழாவை முன்னிட்டு சின்னமாடு பூஞ்சிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம் நடைபெற்றது. இதில் சின்னமாடு வண்டி போட்டியில் 19 மாட்டு வண்டிகளும் பூஞ்சிட்டு மாட்டு வண்டி போட்டியில் 20 மாட்டு வண்டிகள் கலந்து கொண்டன. இப்போட்டியை திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் இளையராஜா தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து இரு பிரிவுகளிலும் வெற்றி பெற்ற மாட்டு வண்டி உரிமையாளர்களுக்கும் மாட்டு வண்டி ஓட்டிய சாரதிகளுக்கும் பரிசு தொகை வழங்கப்பட்டது.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் புதுக்கோட்டை நகர கிளை ஒன்று சார்பில் நிஜாம் பள்ளிக்கூடம் வளாகத்தில் மழை வேண்டி சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே திருப்பாளி கிராமத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் மதியழகன் மற்றும் லெனின். இந்நிலையில் நள்ளிரவு இருவரது கூரை வீடுகளும் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனையடுத்து தீ விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை அணைத்தனர். இருப்பினும் இந்த தீ விபத்தில் இரண்டு வீடுகளிலும் இருந்த வீட்டு உபயோகப் பொருட்கள், நகை, பணம், குழந்தைகளின் புத்தகங்கள், சான்றிதழ்கள் என 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் அனைத்தும் எரிந்து சேதமானது. மேலும் மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதா அல்லது வேறு ஏதேனும் காரணமா என திருத்துறைப்பூண்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த கொடுக்கூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வரங்கன். இவர் கோமங்கலம் துணை மின் நிலையத்தில் ஊழியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் தொரவலூர் கிராமத்தில் பள்ளியின் அருகாமையில் அமைந்துள்ள டிரான்ஸ்பார்மரில் கோமங்கலம் பகுதியில் இருந்து வரக்கூடிய மின்சாரத்தை மட்டும் நிறுத்திவிட்டு மேலே ஏறி செல்வரங்கன் பணிபுரிந்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக சித்தூர் துணை மின் நிலையத்தில் இருந்து வரக்கூடிய உயர் மின்னழுத்த கம்பியின் மீது கைகள் பட்டதால் தூக்கி வீசப்பட்டுள்ளார். இதனை பார்த்த சக ஊழியர்கள் உடலில் காயங்களுடன் மயக்கமடைந்த செல்வரங்கனை மீட்டு விருதாச்சலம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்த பின் மேல் சிகிச்சைக்காக சிதம்பரம் கொண்டு சென்றனர். அதிகாரிகளின் கவனக்குறைவால் இவ்விபத்து நடந்ததாகவும் கவனக்குறைவாக செயல்பட்ட அதிகாரிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட ஊழியர்களின் உறவினர்கள் மற்றும் அக்கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அண்ணாநகர் பகுதியில் சேர்வராயன் வடக்கு வனப்பகுதி அமைந்துள்ளது. இந்த வனப்பகுதியில் கோடை வெயில் தாக்கத்தில் கடும் வறட்சி ஏற்பட்டுள்ளது. இதனால் வனவிலங்குகள் அடிக்கடி தண்ணீர் தேடி அருகாமையில் உள்ள அண்ணாநகர் குடியிருப்பு பகுதிக்கு வருகின்றன. அவ்வாறு தண்ணீர் தேடி வரும் புள்ளிமான் மற்றும் வனவிலங்குகளை தெருநாய் கடித்து குதறுகிறது. இந்நிலையில் இன்று காலை தண்ணீர் தேடி வந்த புள்ளிமான் அப்பகுதி தெருநாய்கள் கடித்தது. இதை பார்த்த பகுதி மக்கள் தெருநாய்களிடம் இருந்து புள்ளிமானை காப்பாற்றி குடிநீர் வழங்கி பின்னர் பாப்பிரெட்டிப்பட்டி வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். பின்னர் வனத்துறையினர் மானை அலுவலகத்திற்கு எடுத்துச் சென்று மருத்துவர் தீவிர சிகிச்சை அளித்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இறந்தது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை புதிய பேருந்து நிலையத்தில் கோடை வெயிலை சமாளிக்க மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு ஏற்பாட்டில் நீர்மோர் மற்றும் தர்பூசணி பழங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பேருந்து நிலையத்தில் நின்றிருந்த பயணிகள், பேருந்து நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் என அனைவருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசு நீர்மோர் மற்றும் பழங்களை வழங்கினார். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடுகப்பட்டி பத்திரகாளியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் தேவேந்திரன். இவர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறம் உள்ள பின்னதேவன்பட்டி பகுதியில் மது விற்பனை செய்தபோது ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அவரை கைது செய்தனர். மேலும் அவரிடம் இருந்து 1,17,000 ரூபாய் மதிப்புள்ள 900 மது பாட்டில்களை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகே செங்கமலப்பட்டி முருகன் காலனியைச் சேர்ந்தவர் ஐயனார். இவர் அதே பகுதியில் உள்ள அனில் பட்டாசு ஆலையில் கடந்த 11 ஆண்டுகளாக காவலாளியாக பணியாற்றி வந்துள்ளார். வயது முதிர்வின் காரணமாக கடந்த 10 மாதத்திற்கு முன் இவர் பணியில் இருந்து விலகியுள்ளார். இந்நிலையில் இவருக்கான தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதியை பெறுவதற்காக கடந்த 10 மாதமாக பட்டாசு ஆலை நிர்வாகத்தை தொடர்ந்து அணுகி வந்ததாக தெரிகிறது. ஆனாலும் ஆவணங்கள் சரிவர இல்லாததை காரணம் காட்டி ஆலை நிர்வாகம் வருங்கால வைப்பு நிதி பெறுவதற்கான பரிந்துரை வழங்காமல் இருந்துள்ளது. இதனால் விரக்தியில் இருந்து வந்த ஐயனார் இன்று அதிகாலை பட்டாசாலை வளாகத்திற்குள் விஷமருந்தி தற்கொலை செய்து கொண்டார். இதை அறிந்த சிவகாசி கிழக்கு காவல் நிலைய போலீசார் உடலை மீட்டு பட்டாசு ஆலை நிர்வாகத்திடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் ஆனங்கூர் பகுதியைச் சார்ந்த கல்லூரி மாணவி அஸ்வினி என்பவர் விழுப்புரம் நகர பகுதியில் இயங்கி வரும் பிசியோதெரபி மருத்துவமனையில் இடுப்பு வலிக்காக சிகிச்சை பெற சென்றுள்ளார். அப்போது அப்பெண்ணிடம் பிசியோதெரபி மருத்துவர் தகாத முறையில் நடந்து கொண்டுள்ளார். இதனால் அப்பெண் கூச்சலிட்டு சண்டையிட்டுள்ளார். இதனையடுத்து இளம்பெண் தனது உறவினர்களுக்கு செல்போனில் அழைப்பு விடுத்து மருத்துவமனைக்கு வரவழைத்து மருத்துவருக்கு தர்ம அடி கொடுத்து தாக்கியுள்ளனர். பின்னர் மருத்துவமனை ஊழியர்கள் அருகில் உள்ளவர்கள் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டை நகராட்சிக்குட்பட்ட அடப்பன்பயல் பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் கடந்த 15 நாட்களுக்கும் மேலாக குடிநீர் வழங்கப்படாமல் உள்ளதாகவும் இதனால் குடிநீர் இன்றி அவதிக்குள்ளாவதாகவும் அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். இது தொடர்பாக நகராட்சி நிர்வாகத்திடம் பலமுறை எடுத்துக் கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி பால்பண்ணை பகுதியில் அப்பகுதி பெண்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த திருக்கோக்கரணம் காவல்துறையினர் மற்றும் நகராட்சி அலுவலர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது அதிகாரிகளும் பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா ஐயம்பேட்டை பேருந்து நிலையத்தில் நாள் ஒன்றிற்கு ஆயிரக்கணக்கான பயணிகள் வெளியூர்களுக்கு செல்வதற்காக பேருந்தில் பயணம் செய்த வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் பேருந்து நிலையத்தை ஒட்டி மழைநீர் வடிகால் வாரியம் பள்ளம் தோண்டப்பட்டு பயணிகள் அதை தாண்டிச் செல்ல முடியாத நிலையில் உள்ளது. மேலும் பயணிகளை ஏற்றிச் செல்வதற்கு பேருந்துகள் நிற்பதற்கும் இடையூறு ஏற்பட்டுள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக ஐயம்பேட்டை பேருந்து நிலையத்தில் தோண்டப்பட்ட பள்ளத்தின் பணிகளை விபத்து ஏற்படும் முன்பு சரி செய்து முடிக்க வேண்டும் என்று பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வட்டம் ஐயம்பேட்டை பேரூராட்சி. ஐயம்பேட்டை பேரூராட்சியில வந்து இந்த பேருந்து நிலையம், பேருந்து நிழற்குடை இருக்குது. நிழற்குடையில வந்து தஞ்சாவூர் கும்பகோணம் போகக்கூடிய பயணிகள் வந்து இங்க இருந்தா ஏறி போயிட்டு இருக்காங்க. இப்ப தற்காலிகமா வந்து மழைநீர் வடிகால் குடிநீர் வடிகால் வாரியம் சம்பந்தமாக இங்க வந்து இந்த ரோடு ஓரமா வந்து குழி நோண்டி இருக்காங்க. இதனால் வந்து பயணிகளுக்கு வந்து மிகவும் பேருந்து பயணம் செல்வதற்கு கஷ்டமா இருக்குது. உடனடியாக வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த ஐயம்பேட்டை பேருந்து நிலையத்தில் வந்து அருகில் நோண்டி இருக்கின்ற மழைநீர் குடிநீர் இந்த சாக்கடை இந்த திட்டத்தை வந்து பார்வையிட்டு துரிதமான முறையில மிக விரைவில் வந்து இதை வந்து இந்த வேலையை வந்து முடிச்சு கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறோம்.
கடலூர் மாவட்டம் புவனகிரியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வெப்பத்தின் தாக்கத்தில் இருந்து பொதுமக்கள் தங்களை காத்துக் கொள்வதற்கு பல்வேறு பழச்சாறுகள், குளிர்பானங்கள், மோர் உள்ளிட்டவற்றை பருகி வருகின்றனர். குறிப்பாக இயற்கை உணவான நுங்கை பொதுமக்கள் அதிகம் விரும்பி வாங்கி சாப்பிட்டு வருகின்றனர். இதனால் புவனகிரி பகுதியில் நுங்கு விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. சேலம் மாவட்டம் ஏற்காடு மலைப்பாதையில் கடந்த 30ஆம் தேதி தனியார் பேருந்து கவிழ்ந்த விபத்திற்குள்ளானதில் 5 பேர் உயிரிழந்தனர். 60க்கும் மேற்பட்டோர் பலத்த காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் இந்த விபத்தின் எதிரொலியாக ஏற்காட்டிற்கு செல்லும் அரசு பேருந்துகள் மற்றும் தனியார் பேருந்துகளை ஆய்வு செய்யும் பணி நடைபெற்றது. இதில் ஒவ்வொரு அரசு பேருந்துகளையும் வட்டார போக்குவரத்து அதிகாரி தாமோதரன் 1 கிலோமீட்டர் தூரம் வரை இயக்கி பார்த்து ஆய்வு மேற்கொண்டார்.
இப்போ நம்ம ஆய்வு பண்ணதில் 17 வாகனங்களுக்கு வந்து சிறு சிறு குறைபாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதற்கு வந்து அதிகபட்சம் 7 நாள் வந்து நம்ம டைம் கொடுத்துருக்குறோம். 15ஆம் தேதிக்குள்ளே அனைத்து வாகனங்களும் வந்து ஆய்வுக்குட்படுத்தி தகுதி சான்று பெற வேண்டும் என்பது வந்து அரசாங்கத்தோட போக்குவரத்து ஆணையரோட உத்தரவு.